திடீர்னு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஓகே.
அதுக்கு ஏதாவது சில ஜாதகக்காரர்கள் இருக்காங்களா? ஆமா.
அப்போ நீங்கள் கேட்டது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது யாருக்கும் உடனே வரது இல்லை. அப்போ ஒரு ஜாதக ரீதியாக ஒரு ஜாதகத்தில் சில அமைப்பு இருந்தால் தான் இவங்க சக்ஸஸ் ஆவாங்க படக்குன்னு. ஒரு ஜாதகத்தில் வக்கர கிரகங்களோ பரிவர்த்தனை கிரகங்களோ விளிம்பு கிரகங்களோ இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தூக்கிட்டு மேலே வந்துடுவாங்க. ஒரு ஜாதகத்தில் வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு கிரகங்கள் நிறைய இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இப்போ நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய பிரதமர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு 5 கிரகம் விளிம்பு.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் தான் அந்த உயரமும் இருக்கும், அதுக்குள்ளே சேமிக்கணும்னு சொல்கிறீங்க. அதையுமே நம்ம ஜாதக ரீதியாக கணிக்க முடியல சார்.
அது முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது.
இத்தனை இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மறுபடியும் நம்ம வந்து ராஜநாடி ஜோதிடம் ka parthiban அவர்களை மீட் பண்ண போகிறோம். ஸோ வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
ஆக்சுவலி எனக்கு டே ஒன் பார்க்கும்போது பிளாங்காக வந்தேன். இப்போ ஒரு ஒரு நாள் எபிசோட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நீங்கள் பேச ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது.
ஓகே
ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதே பாசிட்டிவோட திடீர்னு அதிர்ஷ்டம் அடிக்கும். ரொம்ப நொந்து நூடுல்ஸாக இருப்பாங்க.
ஓகே
ஆனால் பார்த்தா திடீர்னு அவங்களுக்கே ஒரு ஆச்சரியம் இருக்கும், என்ன நம்ம லைஃப்பில் இதெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஓகே
அதுக்கு ஏதாவது சில ஜாதகக்காரர்கள் இருக்காங்களா?
ஓகே
இல்லை சிலருக்கு வந்து நடக்கவே நடக்காமே அவங்களுடைய நாட்கள் முடிஞ்சிடுமா?
ஓகே ஓகே.
அதை பற்றி சார்.
எடுத்தோடனே ஒரு பாசிட்டிவ் வைப்பில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் பலன்லாம் கேட்கல.
ஆமாம்.
கேட்டிங்கன்னா இன்னும் ஃபுல் நெகட்டிவ்க்கு நான் போவோம். ஏன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது என்கிட்ட இருந்து வரதில்லை.
ஓகே. ம் ம்.
இப்போ நான் என்னை பற்றி என்ன பேச சொன்னீங்கன்னா நான் பாசிட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பேன்.
ஆ
ஒரு இந்த மாதிரி ஒரு கிரகம் இருந்தால் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நெகட்டிவ் நான் சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பாக. ம்.
அப்போ ஒரு பெரிய ஸ்கேன் மிஷின் வாங்கி வச்சுக்கிறீங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த மிஷின் வெறும் நல்லதாகவே எடுத்து கொடுத்துக்கிறதுன்னு என்ன பண்ணுறது? ஒரு நோயாளி உள்ள விட்டோம்னா என்ன ஆகும்?
உண்மை உண்மை.
இருக்கிற எல்லா கெட்டதையும் எடுத்து கொடுத்துருவோமே. நான் ஒரு ஸ்கேன் மிஷின் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஷூர்.
பாசிட்டிவ்ன்றது நான் பேசுகிறப்ப இருக்கும்.
இல்லை, நான் பாசிட்டிவ் சொன்ன அர்த்தம் என்னன்னா, நெகட்டிவான ஷேடை கூட நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையாக சொல்லிடுறீங்கன்ற.
ஆமாம், புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம், பாசிட்டிவாக பண்ணுறோம். ஓகே. ஆமாம், சில விஷயங்களை வெளிப்படையாக பேசும்பொழுது நிறைய பேருக்கு போன போன வீடியோக்குள்ளேயே கமெண்ட்டில் இது ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னுலாம் சொல்லியிருப்பாங்க.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து ஒரு சப்ஜெக்டை பேசுகிறோம்.
ஓகே ஓகே.
அந்த சப்ஜெக்டை பேசுகிறப்ப பியூராக பேசுகிறப்ப அதனுடைய நெகட்டிவிட்டியும் சொல்ல தானே வேணும்.
ஆமாம் ஆமாம்
அப்போ நீங்கள் கேட்டது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது யாருக்கும் உடனே வரது இல்லை. நம்ம பார்க்குறப்ப அவங்கள உடனே பார்க்குறப்ப அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் அவங்க எஃபோர்ட் நிறைய போட்டிருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம். ம் ம்.
நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒரு பேங்க்கை திருடணும்னா கூட நம்மளோட அதிகமாக அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நைட்லாம் உட்காந்து ஸ்கெட்ச் போட்டிருக்கணும் இல்லைங்களா?
<laughs> ஆமாம். ம் ம் ம்
அப்படி ஈஸியாக முடியாது. அப்போ எல்லா தொழிலுமே கடுமையான தொழில். ஏன்னா அந்த தொழிலை செஞ்சால் தான் அந்த வேலையை தெரியும். அப்போ அந்த தொழிலெல்லாம் கடந்து, ஆனால் என்னதான் கடுமையாக இருந்தாலும் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளோ ஸ்பீடாக எப்படி முன்னேறிட முடியும்?
ம் ம்.
இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்பார், ஒரு 5 கோடி ரூபா சம்பாரிச்சா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னாரு. அப்போ 5 கோடி ரூபாய்க்கு வா கணக்கு போடுன்னு சொல்லி இந்த படத்தில் சத்யராஜ் போட்ட மாதிரி ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாரிச்ச எல்லா செலவும் போகனா வருஷத்துக்கு 12 லட்ச ரூபா தான் சம்பாதிக்க முடியும்.
<laughs> ம்.
அப்போ 10 வருஷம் சேர்த்தாலே 1 கோடி கூட வராது. அப்போ நீ வந்து 100 வருஷம் சம்பாதிக்கணும், 50 வருஷம் கஷ்டப்பட்டால் தான் 1 லட்ச ரூபா மாதம் துண்டு விழுந்தா தான் 5 கோடி சேர்க்க முடியும். கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நீ நினைக்கிற மாதிரி 5 மாதத்துல 6 மாதத்துல 5 வருஷத்துல பெருசாக வெளியே வர முடியாது. ஆனால் சிலர் வந்துடுறாங்க, நம்ம பார்க்குறோம், நேரடியாக பார்க்குறோம்.
ஆமா, ஆமா.
இது வந்து அங்கங்கெல்லாம் இல்லை, அங்கங்கே பார்க்குறோம்.
ம்.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது அவங்களுடைய உழைப்பு என்ன சொன்னாலும் ஜாதக ரீதியாக வரணும் இல்லையா? அப்போ ஒரு ஜாதக ரீதியாக ஒரு ஜாதகத்தில் சில அமைப்பு இருந்தால் தான் இவங்க சக்ஸஸ் ஆவாங்க படக்குன்னு.
ம்.
எல்லாருனாலையும் முடியாது.
ம்.
அதுக்கு நான் வந்து ஆரம்பத்துலேருந்து நிறைய இடங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 2 காரணிகள் இருக்குது.
ஓகே.
ஒரு காரணியை நம்ம ஜோசியத்து வழியாக கண்டுபிடிக்கிறோம். நான் வந்து ஒரு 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 சம்பவம் நடக்கிறதுக்கு இப்போ நான் அந்த இடத்துல நம்ம 2 பேரும் அந்த இடத்துல உட்காந்து பேசுகிறோம்னா 132 காரணிகள் இதுக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்குங்கிறாங்க. இந்த 2 பேரும் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நான் அந்த இடத்துல பாட்டிலில் தண்ணி எடுத்து குடிக்கிறேன்னா அதுக்கு ஒரு 132 காரணிகள் இருக்கணும். இல்லைன்னா நான் எதுக்கு இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறேன்னா அமெரிக்காவில் இருந்திருக்கலாம், ஆப்பிரிக்காவில் இருந்திருக்கலாம், காட்டுவாசியாக வாழ்ந்துருக்கலாம் இல்லைங்களா?
ஓகே.
இப்போ நான் இந்த ஊரில் பிறக்கிறது, இந்த பேரில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணிகள் இருக்குது. இந்த காரணிகள் எல்லாத்தையும் உங்களாலே என்னாலேயோ புரிஞ்சுக்க முடியாது. அப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் நெருக்கி ஒரு 4 காரணிகளோ 5 காரணிகளையோ ஏதோ ஒரு கணக்கை போட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம். ம்.
சரி, ஜோசியத்தை தவிர்த்து நம்ம வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் துறைகள் இருக்கான்னா அப்படி எந்த துறையும் உலகத்தில் இல்லை. நாளைக்கு எனக்கு என்ன நடக்கும், என் வாழ்க்கை ஏன் இப்படி போகுது, நான் எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன்றதை கண்டுபிடிக்கிறது ஜோசிய துறையில் ஒரே ஒரு துறை தான் இருக்குது.
ம். ம்.
அந்த துறையிலையுமே வந்து நம்மளுடைய லைஃப்பில் கூடிய 4 காரணிகளை தான் கண்டுபிடிக்கிறோம்.
ம். ம்.
மீதி 128 காரணிகள் கண்ணுக்கே தெரியாது. ஓகேங்களா? அப்போ நம்ம சில விஷயங்களை கண்டுபிடிச்சி பார்க்குறப்ப நான் அதில் புரிஞ்சுக்கிட்டது, என்னுடைய அனுபவத்தில் வந்தது எல்லாமே, ஒரு மனிதன் அவனுடைய மூதாதையர்களுடைய சாயலோடு தான் இருக்கிறான்.
ஆமா.
சரிங்களா? அது குணமாகட்டும், அவனுடைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் ஆகட்டும், அவனுடைய நற்பெயர் ஆகட்டும், அவனுடைய வாழ்க்கை சூழலாகட்டும், அவனுடைய தலைமை பண்புகளாகட்டும்.
ம்.
நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து ஒரு குப்பம் இல்லைன்னா ஒரு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறான், சாப்பாடு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுறான்.
ம். ம்.
அவன் அப்படியே வந்து ஒரு இன்டர்வல் வரைக்கும் வரும்போது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் ஆன ஆளாயிடுறான். ஆயிட்டு இன்டர்வல் அப்போ வேறு ஊருக்கு போகிறப்ப அந்த ஊரில் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி மண்டெல்லாம் சுற்றுது. பார்க்குறப்ப அந்த ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து இந்த ஊரில் குழந்தை பிறந்திருக்கு, ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த குழந்தை தான் இவர். அவர் அந்த ஊரில் பெரிய ராஜாவாக இருந்திருப்பார், அதனால தான் இவன் பெரிய ஆளாக இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ ஒரு ராஜா இல்லைன்னா ஒரு ராஜா அங்கேருந்து இந்த நாட்டுக்கு படையெடுத்து வந்திருப்பார், ஒரு பெண்ணை காதலிச்சிருப்பார், ஏதோ நான் இந்த ராஜா செத்து போயிருப்பார்.
ஆ, ஆ.
அப்போ இந்த பெண்ணு வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுக்காக, தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுக்காக இங்கேருந்து கிளம்பி இன்னொரு நாட்டுக்கு ஓடி போயிருக்கும். அந்த குழந்தை பெரிய ஆளாகி வரும்போது அந்த நாட்டு அரசை கத்தி எடுத்துகிட்டு வந்து நீங்கள். அப்போ என்னன்னா உள்ளேருந்து தான் வரும், ஜீன் உள்ளேருந்து தான் வரும். அப்போ எனது தாத்தாவோ, எனது தாத்தாவுடைய தாத்தாவோ, எனது அம்மாவோ, எனது அம்மாவுடைய அம்மாவோ யாராச்சும் ஒருத்தவங்க பெரிய அளவில் சக்ஸஸான ஆளாக இருந்திருப்பாங்க இல்லையா? ஒரு கோடீஸ்வரனாக இருந்திருப்பாங்க.
ம். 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 ம்.
எங்கள் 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 ஊரில் போய் பார்த்தோம்னா எங்கள் வீடு வந்து இந்த தெருவுலேருந்து அந்த தெருவுக்கு தான் வாசல், இந்த தெருவு ஒரு வாசல், அந்த தெருவில் ஒரு வாசல்.
ம்.
அப்போ அவ்வளோ பெரிய வீடு, சரிங்களா? அப்போ இந்த ஜென்மத்தில் இந்த ஜெனட்டிக்கில் பிறந்த எனக்கும் இது மாதிரி வந்தே தீரும்.
ஓகே.
ஒருவேளை எங்கள் குடும்பத்தில் அப்படி எவனுமே வாழ்ந்ததே இல்லை, அவனும் கூலி வேலை, இவனும் கூலி வேலை, இவனும் கூலி வேலை.
ம்.
எனக்கு தெரிஞ்சு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் கூட நல்லது சொத்து இல்லைன்னு சொல்கிறாங்களே, அவன் எப்படி வருவான் அப்படின்னா வர முடியாது.
ம். ம். ம்.
அப்போ என்னுடைய ஜெனட்டிக்கில் திடீர் அதிர்ஷ்டம் நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அது மாதிரி ஒருத்தன் வாழ்ந்துருக்கணும்.
ஓகே.
அப்படி வாழாமல் அவனுக்கு அந்த தன்மை வரவே வராது. அப்படி நீங்கள் நான் விசாரிக்கிறேன், எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுடைய அப்பா, அவங்களுடைய அப்பா, எங்கள் அம்மா, அம்மாவுடைய அம்மா யாருமே அப்படி இருந்ததில்லை சார், எல்லாமே கூலி வேலை தான், பண்ணையார் தான், ஆண்டை அடிமையாக தான் வாழ்ந்தோம் அப்படின்னா நீயும் அப்படி தான் இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
இது வந்து மரபு ஏதோ பழமைவாதம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் கூட நம்ம அப்படி தானே பேசணும், யதார்த்தம் தானே பேசணும்.
ஆமா.
ஆனால் எங்கள் தாத்தா கஷ்டப்பட்டார் சார். எங்கள் தாத்தாவுடைய தாத்தா வந்து ஊருக்குள்ளேயே பெரிய ஆள், சரிங்களா? புல்லட்டு தான் வச்சுருப்பார் அவர், துப்பாக்கிலாம் வச்சுருப்பார், 2 பேர் வேலைக்கு வச்சுருப்பார், பணிக்கும் வச்சுருப்பாங்க எச்சி துப்புறதுக்கு. அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்களும் அந்த இடத்துக்கு
ராஜாவாக முடியும்.
வந்துடுவீங்க இல்லைங்களா?
ம்.
அவர் வந்து ஒரு சேரட்டில் தான் போவார், குதிரை வண்டியில் தான் போவார் அப்படின்னா நீங்கள் ஒரு கார் வாங்கிடுவீங்க. அப்போ காரில் தான் போகணும், சீட்டில் தான் உட்காந்து நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு விதி இருந்தால் அவர் குதிரை வண்டியில் போயிருப்பார், நீங்கள் காரில் போயிருப்பீங்க இல்லைங்களா? அப்போ விதி அங்கேருந்து தான் கிரியேட் ஆகுது. இந்த விதி உங்களுக்கு வருமானு கண்டுபிடிக்கணும்.
ம்.
இப்போ எங்கள் தாத்தா, நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்திலே வந்து ரோல்ஸ் ராய்ஸ் இல்லைன்னா பிளே மவுத்து காரில் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானும் அவருடைய வாரிசு. எனக்கு சித்தப்பா பையனும் ஒருத்தன் இருக்கிறான், எனக்கு பெரியப்பா பையனும் ஒருத்தன் இருக்கிறான், எனக்கு தம்பி 2 பேர் இருக்கான், எனக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கிறான்.
ம்.
இதில் யார் அந்த இடத்துக்கு வருது அப்படின்ற கேள்வி இருக்குங்களா? அப்போ அல்லா ஜாதத்தை அள்ளி போடு அப்படிங்கிறப்ப ஒரு ஜாதகத்தில் 2 கிரகங்களுக்கு மேலே யாருக்காச்சும் வக்கரம் இருந்தா, ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், இவன் ஜாதகத்தில் வந்து சனி வக்கரம், செவ்வாய் வக்கரம், குரு வக்கரமாக இருக்குது.
ம்.
அப்போ இவன் செலெக்ஷன். அப்போ யாரெல்லாம் 2 ஜாதத்துக்கு மேலே, 2 கிரகத்துக்கு மேலே வக்கரம், 2 கிரகத்துக்கு மேலே பரிவர்த்தனை, 2 கிரகத்துக்கு மேலே விளிம்பு இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து அப்நார்மல். அப்போ இவன் வந்து ஏதோ ஒரு இடத்துல படக்குன்னு மேலே வரப்போகிறான், இல்லைன்னா பெருசாக வரப்போகிறான்னு அர்த்தம்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் வக்கர கிரகங்களோ பரிவர்த்தனை கிரகங்களோ விளிம்பு கிரகங்களோ 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தூக்கிட்டு மேலே வந்துடுவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து 2-3 பேத்துக்கு இருக்குது சார்னா 3 பேரும் பெருசாக வந்துடுவீங்க.
ஓகே.
இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்க, நீங்கள் எதை ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வேலை பார்க்காம சம்பாரிச்சுட்டு இருப்பான். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அவன் சித்தப்பா பையனும் வேலை பார்க்காம சம்பாரிச்சுட்டு இருப்பான்.
ஓகே.
வேறு ஊரில் அமெரிக்காவில் இருப்பான், அவன் பெரிய பையன், அவனும் இப்போ போய் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்காம சம்பாரிச்சுட்டு இருப்பான். இது வந்து ஒரு ஜெனட்டிக். அப்போ வருமானம் என்பது ஜெனட்டிக் தான். நீங்கள் நினைக்கலாம் ஈஸியாக சம்பாதிக்கலாம்ல, இவன் வந்து பழமைவாதம் பேசுகிறான்ல அப்படி இப்படின்னு நான் சொல்கிறது வீவர்ஸில் சிலர் நினைக்கலாம்.
ம்.
என்ன முயற்சி எடுத்தாலுமே 40,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியல. மக்கள் எல்லாரும் போராடுறாங்க. நான் வந்து ஓட்டி பார்க்குறேன் சார், நான் வந்து அந்த வேலை பார்க்குறேன் சார், இந்த வேலை பார்க்குறேன் சார்னா எனக்கு 25,000 ரூபாய்க்கு மேலே வருமானமே வரமாட்டேதே.
ம். ம்.
ஒருத்தவங்க இப்போ நான் வந்து யதார்த்தமாக பேசுகிறேன்.
ம்.
ஒரு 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 ஃபேமிலி இருக்குது, அங்கே டெல்லியிலேருந்து இங்கே வரான், இங்கேருந்து டெல்லிக்கு போகிறான், இங்கேருந்து அமெரிக்கா போகிறான், அமெரிக்காலேருந்து இங்கே வரான், எப்படி எப்படியோ உழப்புறானுங்க. உழப்பி கடைசியில் 15,000 தானே வருது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா 18,000 தானே வருது. சிலர் இன்னுமே கொஞ்சம் நல்லா படிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு 40,000 50,000 வருது, 60,000 தாண்ட மாட்டேது. இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிட்டாங்கன்னா ஒரு 1.5 லட்சம் வருது. அதில் ஒரு லட்சத்தில் ஒரு 5 பேருக்கோ 6 பேருக்கோ தான் ஒரு குரோர் 70 லேக்கு 80 லேக்குன்னு சொல்லி இயர்லி பிளான் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த இயர்லி பிளானுமே வந்து என்ன ஆகுது, ஒரு லிமிட்டை தாண்டாமல் அப்படியே போய் முட்டிக்கிட்டு அப்படி தண்ணி அலையாடணுமே ஆடிக்கிட்டே இருக்குது.
ஆமா.
அப்போ இதுக்குள்ளே ஒரு லிமிட்டேஷன் இருக்கு இல்லையா? இப்போ டாட்டா சம்பாதிக்கிற அளவு நான் சம்பாதிக்கல, பிர்லா சம்பாதிக்கல, டாட்டா சம்பாதிக்கல. அப்போ எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுடைய வேல்யூ மாறல. அவனும் 20 வருஷம் 30 வருஷம் அதே சேலரியில் இருக்கிறான். நானும் அது 20 வருஷம் 30 எனக்கு நான் ஒருவேளை குரோத் ஆனாலும் எனக்கு மாதம் ஒரு 10 லட்ச ரூபா வருமானம் வந்தாலும் இயர்லி வந்து பார்க்குறப்போ ஒரு 1 1.20 வரைக்கும் வருது. அதை மேலே அதுக்கு மேலே அப்படியே அலையாடுது இல்லைங்களா?
அது ம். ம்.
அப்போ இது எல்லாமே விதி தான். இந்த பிராக்கெட் என்பது நீங்கள் போடுறது நான் போடுறதுலாம் இல்லைன்னா யாருக்கு தான் இப்போ 60,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கணும் எனக்குன்னா விதியா?
ஓகே. ம்.
ஆனால் என்ன முயற்சி எடுத்தாலும் என்ன கற்றுனாலும் ஒரு வால்யூமுக்கு மேலே நம்மளால் கத்த முடியாது இல்லையா? இல்லைங்களா?
உண்ம, உண்ம.
வாய் எனக்கு இவ்வளோ பெருசாக இருக்குன்றதுக்காக பக்கத்து ஊருக்கு கேட்குற மாதிரி கத்த முடியாது, இந்த தெருவுக்கு தான் கத்த முடியும் இல்லைங்களா? அதுபோல் என்னுடைய பணமும் அதே அளவு தான், என்னுடைய சொத்தும் அதே அளவு தான். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இந்த வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் அதிகமாக ஒரு ஜாதகத்தில் பார்க்குறோமோ அவங்களுக்கு அந்த லிமிட்டேஷனை உடைக்கக்கூடிய பண்புகள் இருக்குது.
ஓகே.
அவங்க உடச்சிட்டு மேலே போயிடுறாங்க. அவங்க உடச்சிட்டு மேலே போனதுக்கப்புறமா அவங்களும் எப்பயுமே போய்கிட்டேலாம் இருக்க போகிறது இல்லைங்க. அவங்க தாத்தாவுடைய வேல்யூ இருக்கு இல்லையா, அங்கே வந்தோடனே வண்டி அப்படியே என்ன ஆயிரும், அப்படியே ஸ்லோவாகி ஆட ஆரம்பிச்சிடும்.
ஆமா. நிக்கும். ம். ம்.
அப்போ ஐடிலிங்கில் நின்றும் வண்டி, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஹாப்பினஸ், அதிர்ஷ்டம், இது மாதிரி எல்லாமே ஜெனட்டிக்கில் வருது. அப்போ ஜெனட்டிக்கில் நீங்கள் சர்ச் பண்ணணும். இப்போ ஒரு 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 நான் என்கிட்ட கேட்பாங்க, பொருத்தம் எப்படி பார்க்குறது?
ம். ம்.
ஒரு ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுக்க போகிற அப்படின்னா அந்த குடும்பம் 2 கல்யாணம் ஆயிருக்கான்னு பாரு, ஆயிருந்தால் பொண்ணு எடுக்காதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மாப்பிள்ளையும் எடுக்காத.
ஓகே.
ஏன்னா 2 கல்யாணமும் ஜெனட்டிக் தான். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் 2 கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க சித்திக்கு, அத்தைக்கு, பெரியம்மாவுக்கு யாருக்காச்சும் 2 கல்யாணம் ஆயிருக்கு. மாறவே மாறாது. அப்போ ரத்தத்துக்குள்ளே தான் இருக்குது. நம்ம பேசுகிறது வேணால் பேசலாம், நம்ம எல்லாரும் சம உரிமைன்னு பேசலாம்.
ம். ம். ம்.
ஆனால் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அவங்க பிள்ளைக்கு தானே கொடுக்குறாங்க, சம உரிமை யாருக்கும் கொடுக்குறதுல இல்லையா? அப்போ பிள்ளையா பிறந்ததுனால அவனுக்கு வேல்யூ இருக்குது தானே செய்யுது.
உண்ம. <laughs> ம். ம்.
அப்போ அங்கே போயிட்டு நம்ம சம உரிமைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு லைன் பாடி கொடுக்கல.
கரெக்ட்.
அப்போ என்ன சம உரிமை பார்த்தாலும் அவன் பிள்ளை அவனுக்கு பெருசு.
ம். ம்.
அது மாதிரி இந்த விதிகளும் அவனுடைய பிள்ளை அவனுடைய வாரிசுகளுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ நான் எப்படி பாசிட்டிவ் மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்டம் மட்டும் இல்லை, தரித்திரியமும் இதாக தான் வருது. அப்போ என் குடும்பத்தில் சோத்துக்கே வழி இல்லாமல் ஒருத்தன் வீணாக போயிருந்தானா நானும் ஒரு நாள் போயிடலாம். இதே வக்கர பரிவர்த்தனை கிரகங்கள் தான் அதுக்கும் காரணம். அப்போ வாழ்க்கை அப்படியே ஐடியலாக போயிட்டு இருக்க விஷயத்தை படக்குன்னு கீழே இறக்குறதும் படக்குன்னு மேலே ஏற்றுறதும் இந்த வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்கள். அதனால தான் வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தால் ஒரு லிமிட்டுக்கு மேலே காசு வர ஆரம்பிச்சுன்னா அதை சேமிக்க ஆரம்பிச்சிடணும்னு நான் சொல்கிறது. ஏன்னா நாளைக்கு என்னைக்கு வேணாலும் சறுக்கி கீழே விழுந்துடலாம்.
ம். ஆ, ஆ.
இன்றைக்கி உட்காந்துட்டு தண்டமானம் போடக்கூடாது. கொண்டு போய் எல்லாத்தையும் நகையாகவோ லேண்டாகவோ சொத்தாகவோ, நான் என்ன சொன்னால் சேரில் போடாதீங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
சேரில் போட்டால் மொத்தத்துக்கு நாம தான், பட்ட நாம தான்.
<laughs>
கொண்டு போய் பேங்க்கில் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, பேங்க்கில் போட்டால் வட்டி வராதே, நீ என்ன வட்டி தொழிலை பண்ண போகிற, பணத்தை பாதுகாத்தானே பேங்க்கில் போடுற, வட்டியே பரவாயில்ல, நீ வட்டியை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி பேங்க்காரனை கொடுத்துட்டு பணத்தை போடு.
ம். ம். ம்.
அப்போ நீ பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சா தான் உருப்பிடுவ அப்படின்னு சிலருக்கு ஐடியா கொடுக்குறோம். சிலர் வந்து காசு வருதுன்னு சொல்லி ஆடுவாங்க அவங்க. அப்போ வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு, இந்த 3 விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் 2க்கு மேற்பட்டு இருந்துட்டா கண்டிப்பாக அவங்க லைஃப் வந்து இப்படியும் போகலாம் இப்படியும் போகலாம்.
ம்.
அவங்களுடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்கன்றதை பார்க்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக டவுனோ இல்லைனா ஹையோ போகலாம்.
ஓகே.
எப்படி போனாலும் அவங்க ஒரு ஸ்டேட்டஸில் ஒரு பேக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
எல்லாத்தையும் கொண்டு போய் பணத்தெல்லாம் சேமித்து வச்சுக்கிட்டு பிற்காலத்தில் நம்ம இறங்கத்தான் போகிறோன்றதை புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அப்போ வக்கரம் பரிவர்த்தனை ஆனவங்க எல்லாரும் அடியும் விழுங்க அந்த அளவுக்கு. இப்போ சனி வக்கரமாக இருந்தால் 29லேருந்து 30 35 வயசு வரைக்கும் படாத பாடுபடுத்திடும், சோத்துக்கே கஷ்டப்படுற அளவுக்கு ஆக்கிரும்.
எவன்ட்டெல்லாம் நம்ம போய் நிற்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவன்ட்டெல்லாம் நிற்க வேணா ஆயிரும். 35 வயசுக்கு அப்புறமா நம்ம பெருசாக வந்துடுவோம். அப்போ உட்காந்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம், இப்படி ஆயிடுச்சு நம்ம வாழ்க்கை, பரவாயில்ல மேலே ஏறி வந்துட்டோம், இது நினச்சாலே போதும்னு நினைக்கிற அளவுக்கு வரும்.
அசிங்கமாச்சு. ஆ. ம்.
அவங்க திருப்பி 55 வயசில் மாட்டிக்குவாங்க கொண்டு போய். இப்படி வந்து ஃப்ளோ இருக்கும்.
ஆ.
அப்போ இது வந்து ஜோசியங்கிறது வந்து சமூகத்தை புரிந்து கொள்வதுதான் ஜோசியம். யார் யார் எப்படி இப்படி வாழ போகிறான், எவனுடைய வாழ்க்கை எப்படிலாம் இருக்கும், எந்த மாதிரி கிரகம் இருந்தால் அவனுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், அவன் பொண்டாட்டியோட எப்படி இருப்பான், பிள்ளையோட எப்படி இருப்பான்னு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். நிறைய விஷயங்களை ஓப்பனாக சொல்ல முடியாது, சில விஷயங்கள் சொன்னாலும் புரியாது.
ஓகே.
அப்போ இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்பயுமே வரதில்லை, எப்பயுமே நம்மளோட இருக்கிறது. சில நேரங்களில் கோச்சார கிரகங்கள் இந்த வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்களை தூண்டும் பொழுது படக்குன்னு மேலே தூக்கி விட்டுரும். அந்த இடத்த தக்க வச்சுட்டு நின்றுக்கணும். அங்கே போய் நம்ம உட்காந்துட்டு எது ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது.
ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதும்.
ம், ம்.
இந்த சேனல் பார்க்கக்கூடிய, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு அது இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முயற்சி எடுங்க. அதிர்ஷ்டம் என்பது தானாக வராது, நீங்கள் வேலை பார்த்தா தான் வரும்.
ம்.
சரிங்களா?
உண்ம சார்.
அதிர்ஷ்டங்கிறது ஏதோ நீங்கள் அப்போ காசு கிடைக்குன்னா ரோட்டில் போகும்போது 500 கால் கிடைக்குமான்னு பார்த்துட்டே போகிறது அதிர்ஷ்டம் கிடையாது. ஏதாச்சும் சோர்ஸ் நம்ம வந்து முன்னேறதுக்கு உழைக்கணும்.
ம், ம். ஓகே.
யாரெல்லாம் அதிர்ஷ்டவாளிகளோ, இப்போ நீங்கள் நினைக்கலாம் சும்மா போகிறவங்க எல்லாமே காசு சம்பாரிச்சிட்டாங்க, திடீர்னு சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், 24 மணி நேரம் உழைச்சிக்கிட்டு இருப்பான். சும்மா வராதுங்க காசு இல்லைங்களா? இப்போ ஒரு கார், ஒரு பைக் வாங்குறதுக்கு ஆயில் போடணும், டேக்ஸ் கட்டணும், இன்சூரன்ஸ் கட்டணும். அவன் அவ்வளோ பெரிய காரை வச்சுட்டு அவ்வளோ பங்களா வச்சுட்டு மெயின்டைன் பண்ணுறான்னா அவன் அவ்வளோ சம்பாதிக்கணும் இல்லையா?
ம், ம்.
எப்படி ஒருத்தனை அடித்து பிடிங்கிற முடியும்? சரிங்களா? ஒருத்தர் அடித்து ஒருத்தனோட காசை பிடிங்கிட்டா சட்டம் விட்டுருமா?
கரெக்ட். ம்.
அவனுக்கு விதி இருக்குது, வருது.
ம்.
அப்போ அந்த விதியை அவனை பாதுகாக்கிறதுக்கு நிறைய போராடுறான்.
ஓகே.
அப்போ அந்த வக்ரகிரகங்கள் போராட்டங்களையும் கொடுக்குது. அப்போ அந்த போராட்டத்தை கடந்து அவன் மேலே வரான். அப்போ ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்கள் நிறைய இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இப்போ நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய பிரதமர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு 5 கிரகம் விளிம்பு. அவர் கஷ்டப்படாமலாம் இல்லை. இப்போ அவரை தான் இப்போ தானே தெரியும் நம்மளுக்கு. அவர் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இருக்காரு, டவுசர் போட்டு கஷ்டப்பட்டு இருக்கார் இல்லையா?
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்போ அவர் கஷ்டப்பட்டுருக்காரு. அதே கஷ்டம் நீங்களும் படுங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வை அடைவீங்க அப்படின்றது தான்.
ஓகே. ஸோ அப்ப நீங்க சொன்ன மாரி ஒரு பர்ட்டிகுலர் ஸ்டேஜ் தான் அந்த உயரமும் இருக்கும். அதுக்குள்ள சேமிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அதையுமே நம்ம ஜாதக ரீதியா கணிக்க முடியும்ல சார்?
அது முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது. ஏன்னா
அப்ப சிலர் சொல்றாங்களே, இத்தன வருஷம் தான் நீ நான் டாப்ல ஆ.
இல்லை, அது அது கணிக்கலாம். இந்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கா, அந்த வருஷத்துக்கு அப்புறமா டவுன் ஆகுன்றத சொல்லலாம்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் அளவு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆ, ஆ.
ஒருத்தர் கேட்குறாரு, நான் எத்தனை கோடி சம்பாதிப்பேன்னு சொல்லுங்கன்னு, 500 200ன்னு கேட்குறாரு இல்லைங்களா?
<laughs>
அப்படிலாம் சொல்ல முடியாது, நான் எண்ணிலாம் சொல்ல முடியாது.
புரியுது, புரியுது. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அவங்க தாத்தா எப்படி இருந்தாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
ம், ம்.
இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தாங்க பார்க்குறோம். இப்போ நான் ஒருவேளை நீங்கள் என்கிட்ட ஜாதகம் கொடுக்குறீங்கன்னா நான் உங்களை பார்க்கவே இல்லையே, நீங்கள் பிறந்த நேரத்தை பார்த்தா நான் குறிப்பிடுறேன்.
புரியுது. ஆமா, ஆமா.
ஒருவேளை நீங்கள் தப்பாக நேரம் கொடுத்தீங்கன்னா நான் நேரத்துக்கு தான் பலன் சொல்ல முடியும். அப்போ அந்த நேரத்தில் பிறந்தவர்கள் இப்படி இருப்பார்கள்னு நம்ம சொல்கிறோம்.
ம், ம்.
நீங்கள் அதில் இருக்கீங்க, அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க தவிர நீங்கள் மட்டும் அந்த லிஸ்ட் இல்லை.
ம், ம்.
உங்களை மாதிரி 500 பேர் பிறந்திருப்பாங்க அந்த டயத்தில்.
ஓ! ஆமா.
உங்கள் அப்பா அம்மா எப்படி வாழ்ந்தாங்க, உங்களுடைய சூழல்கள் எப்படி இருந்துச்சு, நீங்கள் என்னென்ன வாழ்க்கையில் செஞ்சீங்கன்றதெல்லாம் அந்த ஜாதகத்தில் தெரியாது இல்லையா?
ம், ம். ம்.
அதை டிபெண்ட் பண்ணி தான் வரும். அப்போ நம்ம ஒரு கேஸ் ஸ்டடி தான் எடுக்கிறோம். ஒரு குழந்தை பிறக்க போது சயின்ஸு, மெடிக்கல்ங்கிறது சயின்ஸு, பியூர் சயின்ஸு. அங்கே போய் உட்காந்துட்டு நான் கன்சீவாக இருக்கேன்னு சொன்னால் டாக்டர் என்ன கேட்பார், உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் கேன்சர் இருக்கா, டிபி இருக்கான்னு தான் கேட்பார்.
ம்.
ஏன் அவர்கிட்ட போய் நீங்கள் பிளட் செக்கப் எடுங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? கேஸ் ஸ்டடி எடுப்பாங்க, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எடுப்பாங்க. அது மாதிரி நாங்களும் சில இடங்களில் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எடுக்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு பெண்ணு வராங்க, குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குன்னு தெரிஞ்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் 2 திருமணம் இருந்துச்சான்னு கேட்குறோம். அப்படி இருந்துச்சுன்னா இந்த பிள்ளைக்கு வரும், பத்திரமா இருந்தான்னு சொல்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா இருக்குது பத்திரமா இரு, ஆனால் கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி, ஏன்னா ஜாதகம் 2 திருமண யோகம் இருக்குது, அப்போ கொஞ்சம் பத்திரமா வச்சுக்க.
ம். ம். ம்.
இல்லைன்னா அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவோம், ஓப்பனாகவே சொல்லுவோம், இந்த ஜாதகத்தில் பத்திரமா இருமா, கொஞ்சம் 2 திருமண யோகம் இருக்குது, அவங்க சித்தி அத்தை பெரியம்மா யாராச்சும் அப்படி யாருமே இல்லை சார் அப்படின்னா பயம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இரு, அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ கேஸ் ஸ்டடி நிறைய பேர் உண்மையை சொல்ல மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு எங்கள் தாத்தா எப்படி இருந்தாருன்னு தெரியாதுங்க.
ஆமா. ஆமா. ம். ம்.
அப்போ அவங்கள்ட்ட போய் நம்ம கேஸ் ஸ்டடி எடுக்க முடியாது. அப்போ வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அனுப்புகிறோம். இவ்வளோதாங்க. அப்போ ஜாதகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நெருங்கி புரிந்து கொள்வது. மீதி பாதி தகவல் நம்ம கொடுப்போம், பாதி தகவல் அவங்கள்ட்ட இருந்தால் நம்ம எடுத்து சொல்லணும். சரிங்களா?
ஸோ வந்து அப்போ இனிமேல் எல்லாரும் அதிர்ஷ்டத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஸோ சார் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் ஒரு நேரம் கதவை தட்டும். அண்ட் அவர் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பொதுவான யதார்த்தமான விஷயம் தான் சொன்னாங்க, சேர்த்து வைக்கணும், சேமித்து வைக்கணும் அப்படின்றது. ஸோ கண்டிப்பாக அதை எல்லாருமே பின்பற்றணும்னு நானும் கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.